நடிகர் vijay சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருப்பதாக அறிவித்தார். தேர்தல் ஆணையத்திலும் தனது கட்சியை பதிவு செய்துள்ள நடிகர் vijay வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான் இலக்கு என அறிவித்தார். இந்நிலையில் விஜயின் கட்சி பெயரில் ஒற்றுப்பிழை இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்து கட்சியின் பெயரில் ஒற்றை எழுத்து இக் சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வரும் vijay நிர்வாகிகளுடன் அடிக்கடி ஆலோசனை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க நடிகர் vijay திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காக பிரத்யேக செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த செயலி மூலம் உறுப்பினர் சேர்க்கை, கட்சி நடவடிக்கைகள், கட்சியின் அறிவிப்புகள், கட்சியின் கூட்டங்கள், மக்களின் குறைகளை கேட்டறிதல் போன்ற அனைத்து அம்சங்களும் இடம்பெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை நூறு மாவட்டங்களாக்கி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிர்வாகிகளை நியமிக்க நடிகர் vijay திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் பிரதான கட்சிகளாக உள்ள திமுகவுக்கு எழுபத்தி இரண்டு மாவட்டங்களும் அதிமுகவுக்கு எண்பத்தி இரண்டு மாவட்டங்களும் உள்ள நிலையில் அவைகளை தாண்டி நூறு மாவட்டங்களை உருவாக்க உள்ளார் நடிகர் vijay. இந்நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் vijay தனது கட்சியின் முதல் மாநாட்டை மதுரையில் நடத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நூறு மாவட்டங்களிலும் நிர்வாகிகள் நியமனம் முடிந்ததும் வரும் ஏப்ரல் மாதத்தில் இந்த மாநாடு நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நெல்லை அல்லது தூத்துக்குடியில் நடைபெறும் என தகவல் வெளியான நிலையில் தற்போது மதுரையில் நடத்தப்பட உள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.